Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமாய் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள ரெண்டு டம்ளர் தண்ணீரை இப்ப நான் சொல்ல போற இடத்துல நீங்க வச்சாலே போதும். நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வு, நிரந்தர தீர்வு கிடைக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்து வாட்டி வதச்சுக்கிட்டு இருக்கோம். ஏண்டா வாழறோங்கிற வெறுத்து போன சூழ்நிலையில இன்னைக்கு நிறைய பேர் இருக்கதான் செய்யறாங்க. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு நோய் வந்துகிட்டே இருக்கும். இது ஏன் வருது, எதனால வருதுங்கிற ஒரு காரணமே இல்லாம நோய்கள் மாத்தி மாத்தி வரும். அடுத்ததா தீராத மன உளைச்சல், ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு பிரச்சனை. இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா பிரச்சனையே இல்லாத சமயத்துல கூட மனசு ரொம்ப குழப்பமாவும் கவலையாவும் இருக்கும். நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன்னு இன்னைக்கு நிறைய பேர் சொல்றத நாமளே கேள்விப்பட்டிருக்கோம். அடுத்ததா இன்னும் ஒரு சிலருக்கு வீட்டுல வறுமை நிலை, கைக்கு வரக்கூடிய பணம், சம்பாதிக்கக்கூடிய பணம் எங்க போகுதுன்னே தெரியாம வீண் விரைய செலவுகளா ஆயிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கக்கூடிய வகையில ஏண்டா நாம கடனை வாங்கணும், இந்த கடனை நாம எப்பதான் அடைக்க போறோமோ, இந்த மாதிரியான சூழ்நிலை இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கதான் செய்யுது. எல்லாருக்குமே இன்னைக்கு ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்படி தொடர்ந்து நான் வாழ்க்கையில கஷ்டத்தை மட்டும்தான் பாக்குறேன், என் வாழ்க்கையில எப்பதான் நல்லது நடக்கும் அப்படின்னு நிறைய பேரு இன்னைக்கு கேட்க தான் செய்றீங்க. இப்படிப்பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் முதன்மையான காரணம் என்னவா இருக்க முடியும்னு பாத்தீங்கன்னா பித்ரு தோஷம், பித்ரு சாபம். இந்த மாதிரி நம்ம முன்னோர்களோட கடமைய நாம சரியா செய்யாததுனால கூட நமக்கு தொடர்ந்து அடுத்தடுத்து கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில முன்னோர்களை சாந்திப்படுத்தி அவர்களோட ஆசிர்வாதத்தை வாங்கக்கூடிய அற்புதமான நாட்கள் தான் மகாலய பட்ச நாட்கள். இந்த மகாலய பட்ச நாட்கள் புரட்டாசி மாசம் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரதமை திதியில நமக்கு ஆரம்பமாகும். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு மகாலய பட்ச நாட்கள் ஆரம்பமாகுது. அடுத்த தொடர்ந்து பதினைந்து நாட்களுக்கு நமக்கு மகாலய பட்ச நாட்கள் தான் இருக்கு. அக்டோபர் மாசம் ரெண்டாம் தேதி நமக்கு மகாலய அமாவாசை வருது. அது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பதினைந்து நாட்களும் நமக்கு மகாலய பட்ச நாட்கள்னு சொல்லுவோம். இந்த மகாலய பட்ச நாட்கள் நம்ம முன்னோர்களோட பரிபூரணமான அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாட்கள்னே சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாட்கள் தான் இப்ப நமக்கு இருக்கு. அதனால தொடர்ந்து வாழ்க்கையில நான் கஷ்டத்தை மட்டும்தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றவங்க இப்ப நான் சொல்ல போற இந்த தண்ணீர் பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். அதாவது அம்மா அப்பா இல்லாதவங்க மட்டும்தான் செய்யணுங்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. உங்களுடைய முன்னோர்கள், அதாவது உங்க அம்மா அப்பாவுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி, அவங்களுடைய தாத்தா பாட்டி, இந்த மாதிரி நமக்கு முன்னோர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. அது நம்ம கணவர் வழியிலையும் இருப்பாங்க, நம்ம வீட்டு வழியிலையுமே முன்னோர்கள் இருப்பாங்க. அவங்கள நினைச்சு அவங்களுடைய பரிபூரணமான அருள் கிடைக்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். மத்தபடி மகாலயபட்ச நாட்கள்ல விரதம் இருந்து படைக்கிறது அம்மா அப்பா இல்லாதவங்க மட்டும்தான் செய்வாங்க. அத பத்தி நான் இங்க பேச வரல. பொதுவா எல்லாருமே செய்யக்கூடிய பரிகாரத்தை பத்தி தான் நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை பண்றதுக்கு எந்த ஒரு தீட்டு கணக்கும் நமக்கு வராது. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவா புரட்டாசி மாசத்துல அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கிறது நல்லது. சரி, இப்ப இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் நமக்கு தேவைப்படும். டம்ளர், சொம்பு எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. இதுல நமக்கு தண்ணீர் தேவைப்படும். நைட்டு இன்னைக்கு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நிலைவாசல் கதவை மூடுறதுக்கு முன்னாடி உங்க நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல ஒரு டம்ளர் தண்ணீரை நீங்க வச்சிருங்க. நம்ம முன்னோர்கள் நம்ம வீடு தேடி வரும்போது நாம வச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணீரை பார்த்து மன மகிழ்ச்சியோட நம்ம வீட்டுக்குள்ள வருவாங்க. இப்படி வீட்டுக்குள்ள வரக்கூடிய முன்னோர்களை வரவேற்கக்கூடிய விதமாவும் அவங்களுடைய பசிய தீர்த்து வைக்கக்கூடிய விதமாவும் இந்த தண்ணீரை நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி வச்சிருங்க. தண்ணீரை மூடி வைக்க வேண்டாம், திறந்தே வச்சிருங்க. அடுத்ததா இன்னொரு டம்ளர் தண்ணீர் எந்த இடத்துல வைக்கணும்னு பாத்தீங்கன்னா கிச்சன்ல கவுண்டர் டாப்ல, அதாவது அடுப்புக்கு பக்கத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க வச்சிருங்க. இப்படி தண்ணீரை வைக்கும் போது உங்க முன்னோர்களை நினைச்சுக்கிட்டு மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அவங்களுடைய பரிபூரணமான அருள் வேணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த டம்ளர் தண்ணீரை நீங்க நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துலயும் வைங்க. அதே மாதிரி கிச்சன்ல கவுண்டர் டாப்ல அடுப்புக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துலயும் வைங்க. மத்த அமாவாசைக்கும் இந்த மகாலய அமாவாசைக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, நாம மத்த அமாவாசை நாள்ல யார் பேரை சொல்லி தர்ப்பணம் கொடுக்கறோமோ அவங்களுக்கு மட்டும்தான் அது போய் சேரும். ஆனா இந்த மகாலய அமாவாசை அப்படி இல்லைன்னா இந்த மகாலய பட்ச நாட்கள்ல பொதுவா நாம முன்னோர்களை நினைச்சு வச்சோம்னா அது நம்ம பல தலைமுறை முன்னோர்களுக்கு கூட போய் சேரும்னு சொல்லுவாங்க. அப்படி முன்னோர்கள்னு மட்டும் இல்லாம நாம நம்ம வீட்டுல ஏதாவது நாயோ பூனையோ மீனோ வளர்த்திருப்போம். இந்த மாதிரி உயிரினங்கள் இறந்து போயிருந்தா கூட அது கூட இந்த மகாலய பட்ச நாட்கள்ல நம்ம வீடு தேடி ஆத்மாவா வரும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த மகாலய பட்ச நாட்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. டெய்லியும் காலையில எந்திரிச்ச உடனேயே இந்த தண்ணீரை ஊத்திட்டு அந்த டம்ளரையோ சொம்பையோ நீங்க வாஷ் பண்ணி வச்சிருங்க.
திரும்பியும் மறுநாள் நைட்டு இதே மாதிரி தண்ணீரை வைங்க. இந்த மாதிரி இன்னையில இருந்து ஆரம்பிச்சு அக்டோபர் மாசம் ரெண்டாம் தேதி வரைக்கும், அதாவது மகாலய அமாவாசை நாள் வரைக்கும் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யுங்க. அதே மாதிரி இந்த பதினைந்து நாட்களும் காலையில எந்திரிச்ச உடனே உங்க குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் நினைச்சு உங்க மனசுக்குள்ள ஒரு நிமிஷம் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு மற்ற வேலைகளை நீங்க பாருங்க. இதுக்கு நீங்க குளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரி, இப்ப இந்த மகாலயபட்ச நாட்கள்ல முன்னோர்களோட அருள் கிடைக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்களோட பரிபூர்ணமான அருள் கிடைக்கிறதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு சாபம், இந்த மாதிரியான முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் எல்லாமே நீங்கிறதுக்கு இன்னைக்கு நைட்டு செய்ய வேண்டிய இன்னொரு பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தையும் எல்லாருமே செய்யலாம். நமக்கு எந்த விதமான தீட்டு கணக்குமே கிடையாது. அதே மாதிரி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொன்ன அந்த முதல் பரிகாரம், தண்ணீரை உங்க வீட்டு நிலைவாசல்லையும் அதே மாதிரி அடுப்பு மேடையிலையும் கவுண்டர் டாப்லையும் நீங்க வச்சதுக்கு அப்புறமா நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு நமக்கு கோடு போடாத பேப்பர் தேவைப்படும். அதே மாதிரி எழுதுறதுக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா நமக்கு தேவைப்படும். முதல்ல உங்க முன்னோர்களை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க முன்னோர்கள் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி சொன்னதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய எனர்ஜி சர்க்கிளை வரைஞ்சுக்கோங்க. முதல்ல ஒரு சர்க்கிள் ஒண்ணு உங்க கையால, அப்படி இல்லைன்னா காம்பஸ் வச்சு வளையல் வச்சு ஏதாவது ஒரு மூடி வச்சு கூட நீங்க போடலாம். ஆனா இந்த சர்க்கிள்ல நடுவுல எந்த கேப்பும் இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்ததா அந்த வட்டத்துக்குள்ள நான் கொடுத்திருக்கக்கூடிய ஃபிளவர் மெடிசன்ஸோட பேரையும் ஸ்விட்ச் வேர்டோட பேரையும் எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வேர்டு என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்வீட் செஸ்னட். இது ஒரு ஃபிளவர் மெடிசனோட பேரு. ரெண்டாவது பேரு பைன். மூணாவது ஃபிளவர் மெடிசனோட பேரு கிராப் ஆப்பிள். அடுத்ததா நாலாவது ஸ்விட்ச் வேர்டு டுகெதர் டிவைன். நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சேனல்ல ஃபிளவர் மெடிசன் ரிலேட்டடான பரிகாரமும் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஃபிளவர் மெடிசனை நாம உள்ளுக்குள்ள மருந்தா சாப்பிட்டாலும் சரி, இந்த மாதிரி பெயர்களை நாம பயன்படுத்தும் போது கூட நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு நான் சொல்லி நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதனாலதான் இங்க நான் உங்களுக்கு யூடியூப்ல ஷேர் பண்றேன். இப்ப நான் கொடுத்திருக்கிற மாதிரியே கேபிட்டல் லெட்டர்ல எழுதிக்கோங்க. இதை ஒரு சின்ன பேப்பர்ல எழுதிக்கிட்டு இதை நீங்க படுத்து தூங்கக்கூடிய இடத்துல தலகாணி கடியில வச்சுக்கோங்க. பதினைந்து நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது மகாலய அமாவாசை வர்ற அன்னைக்கு இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிட்டு சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து நீங்க ஊதி விட்டுருங்க. இப்படி தலகாணி கடியில எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த எனர்ஜி சர்க்கிளை இந்த மகாலய பட்ச நாட்கள், அதாவது பதினைந்து நாட்களுக்கும் தொடர்ந்து நீங்க தூங்க போறதுக்கும் முன்னாடி எடுத்து ஒரு தடவை பார்த்துட்டு திரும்பியும் தலகாணி கடியில வச்சுட்டு நீங்க தூங்குங்க.
ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். முழு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா உங்க முன்னோர்களோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைச்சு நீங்களும் நாலு பேரை போல சந்தோஷமா செல்வ செழிப்போட மன நிம்மதியோட வாழலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.